Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வெஜிடபிள்ஸ் குருமா பார்க்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக குக்கரில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் குருமா செய்கிறதுக்கு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கறி லீவ்ஸ், 3 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து எல்லாமே நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீளமாக கட் பண்ண வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் ரொம்ப சேர்க்க வேண்டாம், குருமாக்கு திட்டமாக சேர்த்தா போதும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போகணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு 4-5 பீன்ஸ், காஞ்ச பட்டாணி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் திட்டமாக சேர்த்தா போதும் குருமாக்கு. இப்போ 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சில்லித்தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். காய்கறியெல்லாம் நல்லா மூங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கிறேன். குக்கரை மூடி ஒரு விசில் போதும், ரொம்ப விட்டுட்டா காயெல்லாம் குழஞ்சிடும். இப்போ அது வெந்துட்டுருக்கும் போதே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கெச கெசா ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் அதையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் எல்லாமே நல்லா வெந்துடுதுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். திட்டமான தண்ணி சேர்த்துக்கணும் குருமாக்கு இந்த ஸ்டேஜில்.
இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த குருமாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்திருக்கு. இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் லெமன் ஜூஸ் சேர்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் வெஜிடபிள்ஸ் குருமா ரைஸ் டிஃபனுக்கெலாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.